ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் சாப்பிடணும் போல் இருந்துச்சுங்க. அதனால் மீன் வாங்க கடைக்கு போயிருந்தோம். எங்கே அப்படின்னா டேரெக்டாக நாங்கள் இன்றைக்கி மெஹதிப்பட்டினமே போயிட்டோம். எதுக்காக அப்படின்னா எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கடல் மீன்லாம் கிடைக்கல. குளத்து மீனும் கடல் மீனும் சேர்ந்தே வந்து medhipatnam போனோன்னா கிடைக்கிது. அதனால இன்றைக்கி டேரெக்டாக நாங்கள் அங்கேயே போயாச்சு. இங்கே என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்னா அயில மீன், நவர மீன், நண்டு, இறால் மீன், கெண்டை மீன், கெளுத்தி மீன் இப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டியான மீன் எல்லாமே இருந்துச்சு. ஓகே, சூஸ் பண்ணி வாங்கலான்னு நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தோம். எதிர்லேயே பாருங்கள், பெரிய பஸ் ஸ்டாப் இது. இது வந்து மெயின் ரோடு ஆக்சுவலாக medhipatnam. அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கடை இருக்குது. நாங்கள் இன்றைக்கி சூஸ் பண்ணி வாங்கின மீன் என்ன அப்படின்னா அயில மீனும் நவர மீனும் தான். ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கேட்ட மாதிரி அவங்க போட்டு தந்தாங்க. மீதி எல்லா மீனுமே பார்த்தோம். ஓகே, இது ரெண்டு மட்டும் வாங்கலான்னு கடைசியில் ஃபைனல் பண்ணி சூஸ் பண்ணோம். ஏன்னா நவர மீன் வந்து ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு வழியாக வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.